உங்கள் பேர் என்னய்யா?
வேலுச்சாமி.
என்ன வயசுயா?
வயசு எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டார்.
நீங்கள் என்னய்யா வே வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் இந்த வியாபாரம் இப்போ பிளாஸ்டிக் சாமான், இரும்பு, பேப்பரு, அந்த சோளவத்தை அது இதுன்னு வாங்க போவோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
வியாபாரி நாங்கள். ம்
இப்போ நீங்கள் அப்போ இது என்ன கொடுத்து என்ன வாங்குறீங்க?
அது முத வந்து கிழங்கு கொடுப்பேன், வெங்காயம் கொடுப்பேன், அப்புறம் காய்கறி என்னென்ன இருக்கோ அத்தனையும் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ இப்போ பழைய ஜாமான் இரும்பு ஜாமான்லாம் எடுத்து இந்த பொருள் கொடுப்பீங்க.
ஆ ஆமாம், பொருள் சாமான விலை ஓட்டு வாங்கி அது அதுக்கு அதுக்கு பெருமான சாமானை கொடுப்பேன்.
ஆ சரிங்க சரிங்க. இப்போ இப்போ இந்த சீசனில் என்ன வியாபாரம்யா?
இந்த சீசனில் வந்து முத வந்து குடம் விற்றேன்.
ஆ
இப்போ குடம் விற்றா குடம் விற்க மாட்டேக்கு.
ஏன்யா?
அது ஊர் ஊருக்கு வரக்கூடாதுன்ட்டாங்களே.
ஓ, ஊருக்குள்ளே கொரோனானால வரக்கூடாதுன்ட்டாங்களா?
ஆமாம், வரக்கூடாது, ஊரை விட்டு ஊர் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ஆ
அதனால் போக முடியல.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
உலக நாடு ஊரை எல்லா ஊருக்கும் போவேன் நான்.
ஆ
அந்த காலத்துலேருந்து எனக்கு வயசு வந்து ஏழு பத்து வயசில் வியாபாரம் தூக்கிட்டேன்.
ஆ
ஆ ஈயம்பு தலை பேரிச்சம்பழம் அப்பளம் பூ வெள்ளைக்கட்டி அது இதுன்னு விற்கிறது.
ஆ சரிங்க.
ஆ வருஷம்லாம் வியாபாரம் பார்த்து ஒன்றும் இல்லை.
ஆ
மாமனார் வீட்டில் ஓசியாக இருக்குது, வீடு இல்லாமல் இருக்குது. அந்த இந்த வீராஞ்சத்தில் வீராஞ்சம் தான் நாங்கள்.
ஆ ஆ ஒரு நாளைக்கு எவ்வளோயா சம்பாதிப்பீங்க?
சொல்ல முடியாது சார்.
ஆ
இது ஐம்பதும் கிடைக்கும் நூறும் கிடைக்கும் சொல்ல முடியாது.
ஆ ஆ
ஆமாம், காருக்கும் வண்டிக்காரனுக்கும் பஸ்ஸுலானே ஏற்றுறோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஆ ஆ ஒரு குட்டியான பிடிச்சா நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி வர மாட்டோம்.
ஆ முன்ன நீங்கள் இருந்த மாதிரி இந்த வியாபாரத்தில் இப்போ தொழில் இருக்கா?
ஆ ஒன்று என்ன முன்னே அப்படித்தான், இப்போயும் அப்படித்தான்.
ஆ
ம் அந்த காலத்தில் ஒன்றை கொடுத்தா ஒம்பது தண்டம் கொடுப்பேன்.
ஆ
ம் ஒம்பது ஒரு சும்மா கொடுப்பேன்.
சரிங்க சரிங்க.
ம் பீடி போட்டு நாலு ஒரு நாலு வாரத்தை மூ எடுத்து ஒரு வாரத்தை எடுத்துக்கிட்டு இல்லையம்பாளுங்க.
ம் ஆ
அது ஆமான்னு நான் ஒரு ஆ
ஆ நடந்தே போகிறீங்கய்யா, இப்போ என்ன காரணம்?
காரணம் இந்த சைக்கிள் வேலை பார்க்க மாட்டேக்கா, ஒரு ஊர்லேயும் வேலை பார்க்க மாட்டேக்கா.
சைக்கிள் என்னாச்சு, பஞ்சர் ஆயிடுச்சா?
பஞ்சர் ஆகலை, இந்த பஞ்சர் ஆகிருந்துச்சி, பஞ்சரே பார்க்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ ஆ ஏன்?
சைக்கிள் வேலைன்னா வராதிங்க, பைக்கு வேலைன்னா வாங்க அப்படின்ட்டாங்க.
ஆ சைக்கிளுக்கு வேலை பார்க்குறவங்களாம் யாரும் இல்லை அப்போ?
அப்போ யாரும் இல்லை. இந்த சூரங்குள்ள சோழையப்பண்ணன் இருக்கார், அவர் தான் சைக்கிள் வேலை பார்ப்பார்.
ஆ ஆ ரெண்டு டயருமே பஞ்சர் தானே?
ஆமாம்,
இப்போ நீங்கள் உருட்டிக்கிட்டே தான் எவ்வளோ தூரம் போகிறீங்க?
நான் இந்த ரெட்டி வீட்டு போவேன், ஆறு போவேன்.
ஊரியா பக்கத்தில் தானே?
இந்த இருக்கு வீராஞ்சரா.
ஓ, பக்கம்தான்.
ஆமாம், இந்த இருக்குல்ல.
ஆ சரிங்கய்யா சரிங்க.
ஆ அந்த அந்த ஊர் தெரியுதுல்ல, அது அதான்.
இப்போ இந்த இப்போ வண்டி வேலை பார்க்க தான் போகிறீங்களா?
இல்லை இல்லை, வியாபாரம் பார்த்துட்டு அப்படி உருட்டிட்டே போவேன்.
ஆ சரி சரி.
சைக்கிளே வேலை பார்க்க மாட்டேங்காங்க.
என்ன வயசுயா சொன்னீங்க உங்களுக்கு?
எழுபத்தஞ்சி வயசு.
எழுபத்தி அஞ்சு வயசு.
ஆமாம்,
ஏன் வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
ரெஜிஸ்டர் எங்கே எடுக்க, இன்னும் அஞ்சு வயசு தானே இருக்க போகிற அப்படின்னு அவர் சத்தம் போடுறாரு.
ஆ ஆ
அது சாப்பாடுக்கே ஒன்றும் கொடுக்க முடியல.
ஆ
ம் இந்த ரெண்டு ரெண்டு மூணு மாதமாக கொடுக்க, நாலு மாதமாக கொடுக்கல.
ஆ
சரக்கு மதுரைக்கு, தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை கூலி ஏற்றிட்டு போகிறது.
ம். சரிங்கய்யா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
ஆ ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டீங்களா? சரிங்கய்யா. ஐயா இந்த போகிற வழியில் இந்த பகுதியில் பார்த்தேன், சைக்கிளை உருட்டிகிட்டே போகிறாங்க. எதேச்சியாக நிப்பாட்டி ஐயா கிட்ட கேட்டேன், அவங்கள பற்றின தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஐயா உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சரி சாமி.
வேலுச்சாமி.
நல்லா இருக்கும் சாமி.
சரி, சாப்பிடுங்க சரிங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கும் சாமி, நல்லா இருக்கும்.
ஆமாம், செலவுக்கு வச்சுக்கோங்க. சரிங்க, பார்ப்போங்கய்யா.
ஆ
ஆ
நான் அஞ்சு வருஷம் தானே இருக்க போகிறோம் சாமி.
என்னய்யா
நான் அஞ்சு வருஷம் தானே இருக்க போகிறோம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், எண்பது வயசு ஆச்சு இல்லை, எழுபத்தஞ்சு ஆச்சு இல்லை.
அதெல்லாம் நூறு வயசு வரைக்கும் இருக்கலாம்.
நாங்கள் என்னத்தை இருக்கு இருக்க முடியல, ஒன்றும் சரியில்லை, ஒன்றும் எங்கள் தங்க முடியல, வைக்க முடியல, சாமான்களை ஏற்ற முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது ஐயா.
ஆ ஆ ம்
என்னைய பார்த்து எனக்கு சாமி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பேரை மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கய்யா.
ஆ சரி சாமி.
ஆ ஐயா பார்ப்போம்யா.
ஆ சரி சாமி.
ஆ.